vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 13.01.2025 மார்கழி மாதம் 29ஆம் நாள். மார்கழியின் கடைசி நாளான இன்று vendhar TV நேயர்களுக்கு இனிய போகி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா பழையனும் கழிந்து புதியன நன்றாக வர வேண்டும் என்று எல்லா வல்ல ராகவேந்திரை மனதார பிரார்த்தனை செய்கின்றேன். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். குடும்பத்தில் குழப்பங்கள் இல்லாமல் பார்த்து கொண்டாலே மற்ற விஷயம் சாதகம். தனிமையாக இருந்த ஒரு வெறுப்பு மாறும். நண்பர்களை சந்திப்பது, உறவினர்களை சந்திப்பது போன்ற விஷயம் ஏற்றத்தை தரும். சிலர் தெய்வீக வழிபாடுகளுக்கு புறப்பட்டு செல்வீர்கள். ஊர்களுக்கு சென்று விட்டு வரக்கூடிய பிராப்தம் சிலருக்கு ஏற்படும். ஆக மொத்தத்தில் சந்தோஷம் கண்டிப்பாக காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயத்திலும் துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் பெற்றோர் விஷயத்திலும் நீண்ட நாட்களாக குடும்ப உறுப்பினர்களை சந்திக்காதவர்கள் கூட சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். தைரியமாக எல்லாவற்றிலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெருகக்கூடிய நாள். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பொங்கல் விடுமுறை என்றாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை பளு இருந்து கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் பிஸியாக இருக்கிறீர்கள் என்று எண்ண வேண்டுமே தவிர சலிப்பு வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. இரத்த பந்த உறவுகளிடம் ஏற்றம். பழைய கடன்கள் பைசல் தாவதற்குண்டான முயற்சி வெற்றி. தேவையில்லாத மனபயம் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக ஏற்றத்தை காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். தொலைதூரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சுபவிரய பிராப்தம். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் சிறிது கவனம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சுணக்கம் வேண்டாம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் பெரியவர்களாக இருக்கின்ற பட்சத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, லாபமும் சந்தோஷமும் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பயணங்கள் கண்டிப்பாக பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில் நிமித்தம், உத்தியோக நிமித்தம், வியாபாரம் நிமித்தம், படிப்பு நிமித்தம் ஓய்வு நாளாக இருந்தாலும் அதிலே கான்சன்ட்ரேட் செய்ய வேண்டிய நிர்பந்தம். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி. முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. சுபவிரயத்திற்கு உண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனம் விட்டு பேசுவது நன்மை. பயணங்கள் சமயத்திலும், புதிய அறிமுகத்தில் சமயத்திலும், உறவுகள் சமயத்திலும் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு மன அழுத்தம் காணப்படும். பண்டிகை காலகட்டம் என்பதனால் தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வந்து விடுங்கள். எது நடந்தாலும் நன்றாக நடக்கும் என்று நம்புங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் தொழில் சார்ந்த விஷயத்தில் அதி அற்புதம் ஏற்படும். பயணங்கள், தெய்வ மார்க்க விஷயங்கள் அனுகூலத்தை தரும். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பாராட்டப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வதற்குண்டான அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடாது. தெய்வ சமத்துவம் காணப்படும். செல்வாக்கு கூடும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் அதி அற்புதம் காணப்படும். புதிய அனுகூலங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். எதிர்பார்க்காத பணவரவு சந்தோஷத்தை ஏற்றும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். முதலீடுகளுக்கு அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். பதட்டமாக இருந்த ஒரு விஷயம் சுமூகமாக முடியும். பெற்றோர், பெரியோர், உறவு மக்கள், பிள்ளைகள் விஷயத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பது அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏற்றம். உத்தியோகத்தில் அதி அற்புதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுகூலம். புதிய முதலாளிகளுடைய தேவையில்லாத மன வருத்தம் நீங்கும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். எடுத்த காரியத்தில் ஜபம், ஜெயம் அனுகூலம். தொழில் ரீதியாக நம்பிக்கை. மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.